Radhe Krishna. Yedukondalavada Venkataramana Govinda Govinda.
Govinda Govinda.
9:40க்கு ஏற ஆரம்பித்தோம். ஆல்மோஸ்ட் 1:40க்கு ஏறிட்டோம். 4 மணி நேரத்தில் ஏறி இப்படி யோசிச்சுட்டே இருந்தோம். தரிகொண்ட வேங்கமாம்பா அன்னப்பிரசாத கூடத்தில் போய் சாப்பிட்லாம், பசிக்கிறது. மணி இப்போ 2 மணி. இந்த இடத்துல வழியில் கூப்பிட்டு கூப்பிட்டு பகவத் பிரசாதம் அப்படின்னு சொல்லி கொடுத்தா. அது இதெல்லாம் மலையப்பன் ஏதும் கரணிற்கும் கருணை கடலன் என்றும் இருந்திட ஏது குறை எனக்கு. அங்கே பசிக்கிறது நினச்சின்றதுக்குள்ள பிரசாதம் பிரசாதம்னு கூப்பிட்டு கொடுத்துட்டா. அதுதான் மலையப்பன். கேட்கவே வேண்டாம், அவங்ககிட்ட வந்தாலே போதும். எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேனே. குலசேகர ஆழ்வார் சொன்னார். அதோ மலையப்ப பிரசாதம், முன்னா கதம்ப சாதம். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.